வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு வந்திருக்கிற திவாகர் வினோத் அந்த பஞ்சாயத்தை வந்து விஜய் ஹேண்டில் பண்ணுறாரு பாருங்க, செம்ம சிரிப்பாக இருக்குது. இந்த சீசனில் நிச்சயமாக ஏதாவது ஒரு வாரத்தில் வந்து முரண்படுவோம் விஜய்ஸோட அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அது ரொம்ப லேட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போவே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வாரம் நடந்த பிரச்சனைகளில் நம்ம எதிர்பார்த்தது என்ன? இங்கே பெண்கள்லாம் வந்து குற்றச்சாட்டை தனித்தனியாக வந்து வைக்கிறாங்க திவாகர் மேலே. இவர் வந்து கட்டி பிடிக்க வர்றது, முத்தம் கொடுக்குறது, அப்புறம் வந்து தொடுறது, இதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கம்ப்ளைண்ட்டை வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் கமருதீனுக்கு தெரிஞ்சதுனால தான், கமருதீன் ரொம்ப ஒழுங்கு அப்படின்லாம் நம்ம சொல்ல, அவரும் அரோராக்கு அங்கே ரூட்டை போட்டார், அங்கே வேலைக்கு ஆகலை அப்படிங்கிறதுனால இந்த பக்கம் இப்போ பார்வதி கூட வந்திருக்கிறாரு. அடுத்து வேற இடத்துல ஜம்ப் ஆவார், அதெல்லாம் வேற. பட் இங்கே திவாகர் வேற இல்லை, அவர் கமருதீன் போடுறது ரவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் ஆகுறது. ஆனால் இவர் திவாகர் பண்ணுறது ஒரே டைமில் எல்லாரையும் கூப்பிட்டு தர்பூசி கடிச்சிக்கிட்டே ரீல்ஸ் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணிட்டு இருந்தார்ல டாஸ்கில். ஸோ அவருக்கு வார்னிங் கொடுப்பாரு, பெண்கள்லாம் இங்கே வந்து ஜாலியாக இருக்கிறாங்க, ஃபன்னாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லுவார் விஜேஸ்ன்னு பார்த்தா, இவர் வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு சொல்லிட்டு இருக்காரு, திவாகர் ஃபன்னாக ஜாலியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறத எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. சார் கரெக்டாக தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க சார் அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம காமெடியாக இருந்து அதை பார்க்குறதுக்கு. இதில் திவாகர் அப்படியே குற்றச்சாட்டுகளை அடுக்கிறார் வினோத் மேலே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த காம்போ செம்ம பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக என்னடா கண்டென்ட் இது, என்னடா கண்டஸ்டன்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படியே பூம் ஆச்சு ஒரு வீடியோ. அது இவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா வியனாவை கூப்பிட்டு வந்துட்டு வெளியில் கார்டன் ஏரியாவில் திவாகர் உட்காந்துருப்பார், இந்த பக்கம் வினோத் எதிரில் உட்காந்துருப்பார், பக்கத்தில் வியனா இருப்பாங்க. சும்மா சும்மா என்கிட்ட இவர் சண்டைக்கு வராருங்க, இந்த மாதிரிலாம் சண்டைக்கு வந்துன்னு வச்சுக்க நாங்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பிடுவோம், அப்புறம் நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் இவர் வந்து வீணா கிட்ட சொல்ல, வீணா வந்து பார்த்துட்டு இந்த ரெண்டு பேர்கிட்டயெல்லாம் எதுக்கு நம்ம சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பஞ்சாயத்துக்கு நான் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுந்து போயிடுவாங்க. ஆமாம் உங்கள் பஞ்சாயத்துக்கு அவங்க ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் மறுபடியும் சொல்ல, இவர் கடுப்பாயிட்டு நான் என்ன பண்ண உன்னை, எதுக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கோவமாக கேட்பாரு. அதுக்கு வந்து நீ என்ன பண்ண நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப திரும்ப பேசுவார்ல, நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்லாம் பேசுவார்ல. ஸோ அந்த மாதிரி பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் செம்ம கோவம் வந்துடும் வினோத்துக்கு. கோவம் வந்துட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே இருப்பார். இவர் முறைக்க நீ முறைச்சா நானும் முறைப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் முறைக்க ரெண்டு பேருமே சீரியஸாக முறைச்சிட்டு இருப்பாங்க. சைலண்ட்டாக இருக்கும். ஷார்ட் வந்து கேமரா ஆங்கிள் பார்த்தீங்கன்னா கட்டாய் கட்டாய் வரும். அப்படியே ஒரு ஃபிலிம் ஃப்ரேம் மாதிரி இருந்தது. இந்த சந்தானம் ஒரு படத்தில் நைட்லாம் நிற்பாங்கல்ல, சங்கீத ஸ்வரங்கள் பாட்டு போட்டு அந்த சாங் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி மேட்ச் ஆச்சு. அதை பார்த்து சிரிக்காதவங்களே இருக்க முடியாது. அவங்க சீரியஸாக தான் பண்ணாங்க, சண்டை போட்டிருந்தாங்க, நமக்கு தான் சிரிப்பாக இருந்துச்சு.
அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கடுப்பாயிட்டு வினோத் வந்து அங்கேருந்து போகும்போதே சொல்லுவார், நீ எப்படி தூங்குற நான் பார்த்துடுறேன், ஏன்னா கொரட்டையை விட்ற, இன்னைக்கு மட்டும் கொரட்டை விட்ட நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே போவார். ஏய் நான் கொரட்டை விடுவேன்டா, கொரட்டை விட்டா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிட்டு இருப்பார். இது வந்து கொரட்டை, அது நார்மலாக இயல்பாக வர்றது தானே, அதை தடுக்க முடியாதுல்ல, அதை வச்சு பஞ்சாயத்து பண்ணால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தானே பார்க்குறோம், பார்ப்பீங்க சில பேர். இப்போ ஆக்சுவலி பாருங்க, இங்கே லக்ஸரி வீட்டில் இருக்கிறாங்க இவங்க, பிக் பாஸ் வீட்டில் இல்லை, லக்ஸரி வீடு, அங்கே எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் அங்கே ஒருத்தனால தூங்கவே முடியாது. காரணம் இந்த திவாகர் விடுற கொரட்டை. அந்த வீடியோ கிளிப்பை ஒன்று பார்த்தேன், முடியல அந்த சவுண்டு. நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே அப்படி இருக்குது சவுண்டு. பக்கத்தில் படுத்துருக்கணும், ஒரே பெட்டில் ஷேர் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ அந்த இரிட்டேஷன் தான். அதுக்காக தூங்குற மனுஷனை எழுப்புறதெல்லாம் சரியானா எழுப்புறது தப்பு, அது வேற ஒன்றும் பண்ண முடியாது. சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது வினோத்துக்கும் தெரியும். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அது எல்லா டைமும் தொடரும் போது அது கொஞ்சம் முடியாதுல்ல. அந்த கடுப்பில் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த அன்பு கேங்கெல்லாம் சேர்ந்து இந்த பக்கம் பிக் பாஸ் வீட்டில் நைட்டு இந்த காசிப் பண்ணிக்கிட்டு யாரை எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கும் போது திடீர்னு சவுண்டு கேட்குது, கோடி மலைகளிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடிவேலு சாங் ஒன்று பாடுவார்ல, அந்த சாங்கு நைட்டு மிட் நைட்லங்க எல்லாரும் தெரிச்சு என்னடா இது பாட்டு பாடிட்டு இருக்காரு வினோத் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் சத்தமா ஏன் பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போறாங்க. ஒட்டுமொத்த க்ரௌடும் ஏஞ்சி போய் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் கண்ணாடி வழியா பாக்குறாங்கல்ல, என்னன்னா அவரால் தூங்க முடியல, இவர் ஒரு கொரட்டில், அதனால வந்து சும்மாவும் இருக்க முடியல நைட்லாம் முழிச்சிட்டு, அதனால அவர் பாட்டுன்னு பாடிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த மனுஷனுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும்ல, அந்த பக்கமும் பார்க்கணும்ல. இந்த பக்கம் பாத்ரூம்ல போயிட்டா தூங்க முடியும் சொல்லுங்க, வேற எங்க போய் தூங்குறது அவரு அந்த பிக் பாஸ் அந்த லக்ஸரி வீட்டுக்குள்ள? ஸோ உள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது, டீம் வந்து தேட ஆரம்பிச்சிடுவாங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டாரா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தூங்கணும்னா கடல கடல தான் போய் தூங்கணும், அப்படியும் டீம் அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவ்வளோ லக்ஸரி கிடைச்சும் அதை அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற கடுப்பில் அவர் இருக்காரு. இப்போ எதுக்கு வந்து கொரட்டை விடாத கொரட்டை விடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களால தூங்க முடியலங்க தானே. இதில் இவர் சொல்கிறாரு, தூங்குற என்னை எழுப்பி வந்து தூங்க விடாமல் பண்ணுறாங்க, நல்லா தூங்குறேன் சார், நல்லா தூங்கும் போது எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணுறாரு சார், இவருடைய மேனரிசமே சரியில்லை சார் அப்படிங்கிறாரு. இவருடைய மேனரிசம் இவரு அதை ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கலாச்சிக்கிட்டாங்க, மாற்றி மாற்றி பாடி ஷேமிங் கூட பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் சுபிக்ஷா பாருங்க வந்து என்ன சொன்னாங்க, பிக் பாஸ் இவர்கிட்ட விஜேஎஸ் கிட்ட புள்ளி பண்ணுறாங்க, அவரை வந்து மார்க் பண்ணுறாங்க, பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, யார் திவாகரை பண்ணுறாங்களாம். புள்ளி பண்ணுறது எல்லாருமே பண்ணிட்டு இருக்கா அப்படி கம்ருதுன்னு அது வேற. பட் வினோத் அங்கே காமெடின்னு தானே, அதுவும் விஜேஎஸ் வந்து ஒரு விஷயம் போட்டு விட்டார், இந்த வைரல் ஆச்சுல ஒரு கிளிப்பு, அதை பற்றி ஹிண்ட் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தா நேரடியாகவே சொல்லிட்டாரு. நேரடியாக சொன்னால் ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து சீரியஸாக அவங்க பிரச்சனை சண்டை போட்டிருக்கும் போது நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்து நம்ம விழுந்து விழுந்து சிரித்தோம். அதை பர்பஸாக காமெடியாக கிரியேட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக போயிடும். அதுவும் திவாகர் மாதிரியான ஒரு ஆளை வச்சுக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுக்கவே முடியாது. அது ரிஹர்சல் பண்ணி இப்போ வினோத் கூட பண்ணுவார் ப்ராக்டிஸ் பண்ணி, திவாகர் வந்து பக்காவாக சொதப்பிடுவார். அப்படிப்பட்ட ஒருத்தரை வச்சுட்டு பர்பஸாக ட்ரை பண்ணாங்கன்னா ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தெரியும், அது ஒட்டவே ஒட்டாது. ஆனால் எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும்ல, திவாகரே என்ஜாய் பண்ணார்ல, இது மாதிரி வைரல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக விஜய் சொன்னதும் பார்த்தீங்கன்னா, மற்ற பிக் பாஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் அப்படியே கண்ணுக்கு கண் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இங்கே தமிழ் பிக் பாஸ்ல மட்டும்தான் ஒரு ஆணும் ஆணும் பார்த்துக்கிற இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாரு. அதில் திவாகருக்கும் மகிழ்ச்சி, வினோத்துக்கும் மகிழ்ச்சி. அது என்ன சம்பவம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிளியராக புரியல. இருந்தாலும் நம்ம காம்போ ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. அதில் சிலது ஒர்க் அவுட் ஆச்சு, பலது ஒர்க் அவுட் ஆகலை. அப்படி தான் இருக்கும்னு வச்சுங்களேன். அது இயல்பாக வரும்போது ரசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நேற்று கூட எபிசோடில் ஒன்று சொன்னார்ல, எனக்கும் ஒரு கியூசிக்கும் வந்து முன்ஜென்ம பகை இருந்துச்சு சார் அப்படின்னு வினோத் ஆரம்பிச்சதுமே வந்து எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. சிறப்பாக இருந்தது அது. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்பப்போ ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். இங்கே ஒரே ப்ரெஷராக இருக்கே மற்ற கண்டென்ட்லாம் பார்க்கும்போது அப்படின்னும் போது நல்லா இருக்கேன்னு பார்த்தா இப்போ அந்த காம்போ உடையுது. இதில் வந்து புகழ்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு இவர். வாட்டர் மிலான் வந்து இவரை கூட்டு போயிட்டு இவர் பண்ணுற ஆக்டிங்கெல்லாம் சூப்பர் சூப்பர்னு சொல்லணும்னு நினைக்கிறாரு. யாராவது சொல்ல முடியுமா? அது இல்லாமல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷர்ல இருந்துட்டு இப்படி சொல்லுவாங்களா? இவர் நடித்த ஒரு படம் ஒன்று இப்போ தான் பார்த்தேன், ஒரு கிளிப்பு ஒன்று, அதுலேயே தர்பீஸ் சைக்கோ அப்படின்னு தான் டைலாகை வச்சிருக்கிறாங்க. இவரை பார்த்து சொல்கிறாங்க, இது ராஜ பரம்பரை அப்படின்னு கூட தன்னை பற்றி உயர்வாக நினச்சிட்டு இருக்காரு இல்லை அவரு. ஸோ பேசும்போதெல்லாம் வந்து அந்த மாதிரி சைக்கோ மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. தர்பீஸ் சைக்கோ அப்படின்னு கரெக்டாக தான் வச்சிருக்கிறாங்க டைலாக் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து சொல்கிறாரு, தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, வெளியே பேசுவார்ல, நான் ரொம்ப ஃபேமஸ்மா, நான் வந்து ஃபேமஸ்மா அப்படின்னு வரல, அந்த ஃபேமஸை வந்து சொல்லிட்டு என்னை வச்சு ஃபேமஸ் ஆகணும்னு பார்க்குறாரு, அதனால சும்மா சும்மா வம்பிழுக்கிறாரு அப்படின்ட்டு இருக்கிறாரு. அது நார்மலாகவே இந்த காம்போ விஜய் சேதுபதி சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி வம்பு இழுத்துன்னு தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கரெக்டாக அந்த செந்தில் கவுண்டமணி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி காம்போவில் இருந்தாங்க. எக்ஸாக்டாக இதில் யார் செந்தில் யார் கவுண்டமணி அப்படின்றது நீங்கள் பார்க்குறவங்கள பொறுத்து. ஆனால் அந்த காம்போ சிலருக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும், அது இயல்பாக ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இவரு பயங்கர ஃபேமஸாக அதை வச்சு அவர் ரெண்டு பேருமே கண்டஸ்டண்டாக தானே இருக்கிறீங்க, அப்புறம் என்ன நீங்கள் பயங்கர ஃபேமஸ் உங்களை வச்சு ஃபேமஸ் ஆகுறது. அது இல்லாமல் இவரும் அதுக்கேற்ற மாதிரி சம்பவம் பண்ணுற சில இடங்களில் ஓவர் போர்ட் போகிறார் தான் வினோத், அதை வந்து சொல்லலாம், அது வேற மாதிரி சொல்லலாம். பட் இன்னைக்கு டாபிக் என்ன, பெண்கள் கிட்ட இவர் தப்பாக நெருங்குறாரா திவாகர், அதானே டாபிக்கு. அதை கம்ருதன் எடுத்துகிட்டு வந்தாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கம்ருதன் உண்மையே சொன்னாலும் இவன் டுபாகோரு, இவன் சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, அதனால ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முடிவெடுத்து பெண்கள் கிட்ட இந்த மாதிரி ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாருன்னு பார்த்தா திவாகர் கிட்ட யாரும் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து முடிச்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்க கொடுமையாக தான் இருக்கு. என்ன பண்ணுறது?
ஸோ இந்த காம்போ இனியும் தொடரும், அது பிரச்சனைகளில் தொடரும், அது பார்க்குறது சுவாரஸ்யமாக இருக்கும். விஜேஎஸ்ஏ ஆரம்பித்த ஒரு காம்போ விஜேஎஸ்ஏ இங்கே முடிச்சு விட்றாரு. ஆனால் அந்த பிரச்சனை இருக்குல்ல, அது இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, பெண்கள் பிரச்சனை. பார்ப்போம் அது இன்னும் என்னென்ன சம்பவங்கள்லாம் எடுத்துகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கான எவிக்ஷன் ட்விஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் இருக்குது, அது என்ன மாதிரியான ரியாக்ஷன். ஏன்னா திவாகரும் கலையும் நேற்று பேசிகிட்டு இருந்தாங்களே லாஸ்ட் எபிசோடில், அதை ஃப்ரைடே எபிசோடில் பேசும்போது இங்கே யார் போவாங்க வெளியில் அப்படின்னும் போது அரோரா, வியானா, கலை இந்த 3 பேரில் ஒருத்தர் போகிறது தான் வாய்ப்பு இருக்குன்னு ஆதிரையும் நம்புகிறாங்க. உள்ளே இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆதிரையுடைய எவிக்ஷன் பெரிய ஒரு டெஸ்ட்டை, பெரிய ஒரு இடியை அவங்க மனசில், குறிப்பாக அன்பு கேங் மனசில் இறக்கும். அது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னெல்லாம் பேசுகிறாங்க, எப்படியெல்லாம் இது மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா 2 பேருக்கு நடுவில் திவாகர் பார்வதியோட இப்போ கனெக்ஷனை கட் பண்ணிட்டு அன்பு கேங்கில் ஐக்கியமாக தொடங்கிட்டாரு. இந்த பக்கம் வினோத் வந்து கம்ருதன் பார்வதி கூட இருக்கிறாரு, இந்த பக்கம் இவர் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கிறாரு. அதனால தான் இனிமே இவங்க பர்பஸாக பண்ண தேவையில்லை, அதுவாக காமெடி ஒர்க் அவுட் ஆகும், அதை பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.